Tube Tamil வணக்கம். ஹோர்முஸ் நீரிணையில் ஈரான் கடத்தி சென்ற மார்ஷல் தீவுகளுக்கு சொந்தமான ஆயில் டேங்கர் கப்பலை விடுவித்திருக்கின்றது. இருபத்தி ஒரு மாலுமிகளும் நலம். எதிர்வரும் நவம்பர் இருபத்தி இரண்டாம் திகதியில் இருந்து ஈரானுக்கு செல்லும் இந்திய கடவுச்சீட்டுகளுக்கு விசா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, புதிய அறிவிப்பு. தங்க ரிசர்வில் இந்த ஆண்டு உலகில் முன்னணி வகித்த பத்து நாடுகளினுடைய பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. உலக போர்க்கப்பல் உற்பத்தியில் அமெரிக்காவை முந்தி சீனா முன்னேறி சென்றது. சீனாவினுடைய முதலீடுகளும் கப்பல் கட்டும் வளமும் அமெரிக்காவுடன் ஒப்பிட்டால் பிரம்மாண்டமான வளர்ச்சி என்று புதிய செய்தி. சீனாவிற்கு போட்டியாக இந்தியா ஆயுத உற்பத்தியில் அசுர வளர்ச்சி, பாரிய முதலீடு ஒன்று தசம் ஐந்து டிரில்லியன் ரூபாய்களை முதலீடு என்று அதிர்ச்சி செய்தி. ஒரு காலத்தில் பொருளாதாரத்தில் கொடிகட்டி பறந்த ஐரோப்பா இப்பொழுது தள்ளாட்டம் அடைய தொடங்கி இருக்கின்றது. யூரோ நாணயத்தை வைத்திருக்கின்ற தென்புல ஐரோப்பாவின் பதினேழு நாடுகளிலும் பொருளாதாரத்தில் தள்ளாட்டம். என்ன செய்ய போகின்றார்கள்? உக்ரைன் ரஷ்ய போரில் புதிய தீர்வு திட்டம் ஒன்றை அமெரிக்கா ரஷ்யா உருவாக்கி கொண்டிருக்கின்றன. டொன்பாஸ் ரஷ்யா கைப்பற்றிய இடங்களையும் உக்ரைன் தன்வசம் வைத்திருக்கும் இடங்களையும் விட்டு கொடுக்க வேண்டிய அவலமான ஒரு சூழ்நிலையில் புதிய தீர்வு திட்டம் வருகின்றது. கடந்த நான்கு மணி நேரங்களில் உலக அரங்கில் அடித்து கொளுத்திய முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. தங்கமான செய்திகளில் கட்டப்பட்ட அழகிய மாலை. ஹோர்முஸ் நீரிணையில் கடந்த ஐந்து தினங்களுக்கு முன்னதாக ஈரான் பிடித்து சென்ற மார்ஷல் தீவு கொடி பறந்த கப்பலை விடுவித்திருக்கின்றது ஈரான். சைப்ரஸில் இயங்கும் இந்த கப்பல் நிறுவனம் இருபத்தி ஒரு மாலுமிகளும் நலமாக திரும்பியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. இந்த கப்பல் உறுதி செய்யப்படாத போலி ஆவணங்களை வைத்து பயணித்ததாக ஈரான் கூறி பிடித்து சென்றது ஒரு காட்சி. இப்பொழுது குற்றங்கள் இல்லாத நிலையில் ஈரான் கப்பலை விடுவித்திருக்கின்றது. பன்னிரண்டு தினங்கள் ஈரான் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இடையே நடைபெற்ற மோசமான யுத்தத்தின் பின்னதாக ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினர் பிடித்து சென்ற முதலாவது கப்பல் இதுவாகும். ஹோர்முஸ் நீரிணை பகுதி ஈரானின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. உலகத்தின் இருபத்தி ஐந்து வீதமான ஆயில் ஏற்றுமதி இந்த நீரிணையை ஊடறுத்தே செல்ல வேண்டும். இதனால் தான் ஈரான் சர்வதேச முக்கியத்துவம் பெற்ற ஒரு நாடாக இருக்கின்றது. ஈரானுக்கும் இந்தியர்களுக்கும் இடையே புதிய உறவு. இனிமேல் ஈரானுக்கு வருகின்ற இந்தியர்களுக்கு விசா இல்லை என்று ஈரான் அறிவித்திருக்கின்றது.
எதிர்வரும் நவம்பர் இருபத்தி இரண்டாம் திகதியில் இருந்து இது அமலுக்கு வருவதாகவும் ஈரான் அறிவித்திருக்கின்றது. எனவே ஈரானுக்கு அழைத்து செல்வதாகவும் ஈரானில் வேலைவாய்ப்பு பெற்று தருவதாகவும் விசா எடுப்பதாகவும் மோசடி செய்கின்ற ஏஜென்சிகளை இனியும் நம்ப வேண்டாம் என்று ஈரான் கூறியிருக்கின்றது. இந்தியர்கள் நேரடியாக விசா இல்லாமலே ஈரானுக்கு வரலாம் என்றும் ஈரான் தெரிவித்திருக்கின்றது. ஈரான் இந்திய உறவில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு முக்கியமான மாற்றம் மட்டும் அல்ல, ஈரானினுடைய நிலைப்பாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு புதிய திருப்பமாகவும் இது கருதப்படுகின்றது. ஈரான் பிரிக்ஸ் நாடுகளுடனான உறவை விருத்தி செய்யும் பாதையில் இது ஓர் முக்கிய காலடியாக இருக்கின்றது. இந்தியாவிலிருந்து உதைபந்தாட்ட ரசிகர்கள் பெருமளவில் ஈரானுக்கு வருவது வழமை. இவர்கள் இனிமேல் விசா இல்லாமல் செல்லலாம் என்பது முக்கிய விடயமாகும். இன்று உலகில் நடைபெறுகின்ற பெரும் போட்டா போட்டி ஆயுத உற்பத்தியும் ஆயுத விற்பனையும் தான். உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்வதோ ஆரோக்கிய வாழ்க்கைக்கான உற்பத்திகளை செய்வதோ அல்ல, ஆயுத உற்பத்திகளே இன்று போட்டா போட்டியாக இருக்கின்றன. போர்க்கப்பல்களை உருவாக்குகின்ற விவகாரத்தில் சீனா இன்று உலகின் முதலிடத்தை எட்டி தொட்டிருக்கின்றது. அமெரிக்காவை முந்தி சீனாவினுடைய போர்க்கப்பல்களுக்கான ஆர்டர்கள் உலக அரங்கில் இருந்து பெருந்தொகையாக சீனாவிற்கு வருகின்றன. உலகின் அறுபது வீதமான போர்க்கப்பல்களை உருவாக்குகின்ற ஆர்டர் சீனாவை வந்தடைந்திருக்கின்ற காரணத்தினால் சீனாவினுடைய கப்பல் கட்டும் தொழிற்சாலைகள் அசுர வேகத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பரபரப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றன. சீனாவினுடைய கப்பல்களை கட்டுகின்ற தளங்களினுடைய கொள் அளவானது அமெரிக்காவை விட இருநூறு மடங்கு அதிகமான பாரிய கட்டமைப்பாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புள்ளி விவரப்படி சீனாவில் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற போர்க்கப்பல்களின் எண்ணிக்கை முன்னூற்றி முப்பத்தி இரண்டு. அதேவேளை அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாகவே இருக்கின்றது. இது சீனாவினுடைய அசுர பாய்ச்சல் என்றும் கருதப்படுகின்றது. இந்தியாவும் ஆசியாவில் மிக முக்கியமான வல்லரசாக இருப்பதனால் சீனாவை போலவே தன்னுடைய கடற்படை துறைக்கு இந்தியா பெருந்தொகை பணத்தை ஒதுக்கி இருப்பதாக இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. நானூற்றி அறுபது பில்லியன் ரூபாய்களில் இருந்து ஒன்று தசம் ஐந்து டிரில்லியன் ரூபாய்கள் வரை இந்தியா தன்னுடைய படைத்துறை உற்பத்திக்காக நிதி ஒதுக்குவதாக அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இந்திய ஆயுத உற்பத்திக்கு தனியார் துறையினுடைய முதலீடாக முன்னூற்றி முப்பது பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்படுகின்றது. இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதற்கு உள்ளாக தன்னுடைய உற்பத்திகளை இரண்டு மடங்காக அதிகரித்து ஐநூறு பில்லியன் ரூபாய்களை ஒதுக்குவதாகவும் அறிவித்திருக்கின்றது. கடற்படை கப்பல்களை கட்டுவதில் இந்தியா மிக கூடுதலான கவனத்தை எடுத்து பெரும் பணத்தை ஒதுக்கி இருப்பதாகவும் சீனாவிற்கு போட்டியான ஒரு கப்பல் கட்டும் கலை இந்தியாவில் உருவாகி கொண்டிருப்பதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. கப்பல் கட்டும் கலையில் இந்தியர்கள் கூடுதல் கவனம் செலுத்துவார்களாக இருந்தால் அவர்களுடைய இயற்கையான கடல் பயண வரலாற்றில் மிக பெரும் சாதனையை படைக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா சீனாவுடன் ஒப்பிட்டால் ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் ஆரோக்கியமாக இல்லை. இரண்டாவது உலக மகா யுத்த வெற்றிக்கு பின்னர் தங்களுக்கு சார்பான பொருளாதார கொள்கைகளை வகுத்து இந்த நாடுகள் அந்த வெற்றியின் சுகத்தை அனுபவித்த காலத்தின் முடிவடைகின்ற முக்கியமான திருப்பத்தில் உலக பொருளாதாரம் நிற்பதை இந்த நாடுகள் இன்னமும் மனதளவில் ஏற்க தயாராகவும் இல்லை. ஐரோப்பா குறைவான பொருளாதார வளர்ச்சி கடந்த சில ஆண்டுகளாக ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் கூடுதல் கவனம் எடுக்காமல் அலட்சியமாக இருந்ததன் விளைவுகளை இப்பொழுது சந்திக்க தொடங்கி இருக்கின்றார்கள். பொதுவாக யூரோ நாணயத்தை வைத்திருக்கின்ற பதினேழுக்கு மேற்பட்ட தென்புல ஐரோப்பிய நாடுகள் பொருளாதாரத்தில் பெரும் தள்ளாட்டத்தை காண தொடங்கி இருக்கின்றன. ஜெர்மனி சற்று வித்தியாசமாக ஆயிரம் மில்லியார்ட் யூரோக்களை ஒதுக்கினாலும் கூட டிஜிட்டல் பசுமை சக்தி போன்றவற்றை வளர்க்கப் போவதாக கூறினாலும் ஜெர்மனியினுடைய வளர்ச்சி கூட இன்றைய உலகத்தின் போட்டா போட்டியை சந்திப்பதற்கு போதியதாக இல்லை. ஜெர்மனியினுடைய பட்ஜெட் மூன்று வீதத்திற்கு கீழே குறையக்கூடாது என்பது ஐரோப்பிய விதியாகவும் அதை தாண்டி கீழே வீழ்ந்துவிட்டது. பிரான்சினுடைய நிலைமையும் இப்படித்தான் ஐந்து வீதம் கீழே வீழ்ந்துவிட்டது. பிரான்சினுடைய பொருளாதாரம் ஐரோப்பாவிற்கு தூணாக இருந்தது. இரண்டு இரும்பு தூண்களும் ஏறத்தாழ ஈய தூண்கள் போல உருகத் தொடங்குகின்றன. பிரான்சில் ஓய்வூதியம் அறுபத்தி ரெண்டில் இருந்து அறுபத்தி நான்கு வயதாக உயர்த்துவதற்கு ஏற்பட்ட எதிர்ப்பு காரணமாக எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடைபெற இருக்கின்ற அதிபர் தேர்தல் வரை இது பின்போடப்பட்டிருக்கின்றது. பிரான்சினுடைய கடன் வலு தரம் வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. இதனால் வட்டி உயர்ந்திருக்கின்றது. மேலும் சர்வதேச அளவில் யூரோ நாணயம் மிக பெரும் நாணயமாக போட்டி போடுவதில் சறுக்கல் அடைந்த நிலைக்கு போயிருக்கின்றது. இதனுடைய தலைவர்கள் உத்வேகமும் யூரோ நாணயத்தை கொண்டு வர வேணும் என்கின்ற வீராப்பும் இல்லாதவர்களாக இருந்திருக்கின்றார்களா இல்லையா என்பதை இனிமேலாவது தராசில் போட்டு நிறுத்தல் வேண்டும். ஆளுமை மிக்க உறுதி மிக்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புட்டின் போல ஆளுமை மிக்க ஒரு தலைவர் ஐரோப்பாவில் இன்று இல்லை என்று கூறக்கூடிய அளவிற்கு இந்த நிலைமைகள் இருப்பதை மறுப்பதற்கும் இல்லை. உக்ரைன் ரஷ்யா யுத்த நிறுத்தம் ஒன்றிற்கான புதிய உடன்படிக்கை ஒன்றை அமெரிக்கா ரஷ்யா இணைந்து தயாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது பற்றி தங்களுக்கு எதுவும் தெரியாது என்று உக்ரைனுடைய கியேவ் இண்டிபெண்டன்ட் காலையில் எழுதியிருக்கின்றது. இந்த புதிய தீர்வு திட்டத்தின்படி உக்ரைன் தன்னுடைய டொன்பாஸ் பகுதியை ரஷ்யாவிற்கு தாரை வார்க்க வேண்டும். இப்பொழுது ரஷ்யா அதில் பெரும் பகுதியை கைப்பற்றினாலும் கூட உக்ரைன் கைவசமும் சிறிய பகுதி இருக்கின்றது. இதையும் விட்டு கொடுத்து டொன்பாஸை ரஷ்யாவிற்கே சொந்தமாக்கிவிட வேண்டும். மேலும் உக்ரைன் ராணுவம் ரஷ்ய ராணுவத்துடன் போர் புரிய முடியாதவாறு அதனுடைய பெருவிரலை வெட்டி எறிதல் வேண்டும். அதாவது உக்ரைனிய ராணுவத்தினுடைய எண்ணிக்கையை அரை பங்காக குறைத்தல் வேண்டும். எனவே இது உக்ரைனுக்கு ஒரு தோல்வியாகவே முடியும். அமெரிக்காவினுடைய இராணுவ உதவிகளை முற்றாக நிறுத்த வேண்டும் என்றும் ரஷ்யா கேட்டிருக்கின்றது. இதற்கு உக்ரைன் இணங்குமா இல்லையா என்பதுதான் புதிய தீர்வு திட்டமாகும். அதேவேளை உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகனை சந்தித்து பேசுவதற்கு விரைந்திருக்கின்றார். நேற்றிரவு மட்டும் நானூற்றி எழுபது ஆளில்லா விமானங்கள் உக்ரைன் மீது தாக்கியிருக்கின்றன. இன்று தங்கம் யாருடைய கையில் இருக்கின்றதோ அவர்களுடைய வருமானம் பங்குச்சந்தையை விட அதிகமாக உயர்வடைந்து செல்வதை எங்கும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கணிப்பீடுகளின்படி இப்பொழுது உலக நாடுகளில் தங்கத்தை ரிசர்வில் களஞ்சியத்தில் வைத்திருக்கின்ற உலகத்தின் பத்து நாடுகளும் எவை, அவர்களிடம் இருக்கின்ற மொத்த தங்கத்தினுடைய அளவு என்ன? இது தொன் கணக்கில் வருகின்றது. தொன் என்றால் இருபது அந்தர் ஒரு தொன், ஒரு அந்தர் நூற்றி பன்னிரண்டு ராத்தல்கள் ஆகும். இந்த வகையில் முதலிடம் பிடிக்கின்ற நாடு அமெரிக்கா. எண்ணாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று தசம் ஐந்து தொன்கள் தங்கம் அமெரிக்காவின் கைவசம் இருக்கின்றது. இரண்டாவது இடம் ஜெர்மனி, மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று தசம் ஆறு தொன்கள் தங்கம் இருக்கின்றது. மூன்றாவது இடம் இத்தாலி, இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று தசம் ஒன்பது தொன்கள். நான்காவது இடம் பிரான்ஸ், இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு தொன்கள். ஐந்தாவது இடம் ரஷ்யா, இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று தசம் ஒரு தொன்கள். ஆறாவது இடம் சீனா, இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது தசம் ஆறு தொன்கள். ஏழாவது இடம் சுவிட்சர்லாந்து, ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது தசம் ஒன்பது தொன்கள். எட்டாவது இந்தியா, எண்ணூற்றி எழுபத்தி ஆறு தசம் இரண்டு தொன்கள். ஒன்பதாவது ஜப்பான், எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு தொன்கள். பத்தாவது நெதர்லாந்து, அறுநூற்றி பன்னிரண்டு தசம் ஐந்து தொன்கள். ஸ்ரீலங்காவினுடைய இடம் என்ன? தொன்னூற்றி நான்காவது இடத்தை பிடித்து ஸ்ரீலங்காவில் அரை தொன் அளவில் தங்கம் இருப்பதாக அந்த அறிக்கை கூறுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.